மன்னன் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாதா?
இந்தாங்க.
தனராக உள்ளவன் வர்றா, தனராக உள்ளவன்.
நல்ல இந்த கையை அள்ளி அள்ளி கொடுத்தா கூட குறையாது.
ஆமா, குறையாது. ஆமா, வெங்கலமடா, வெங்கலமடா, வெங்கலம்.
இது எல்லாமே வெங்கலங்களா? இதுமா இது அடி இருக்கிறது.
அது மானிட ஜென்மம்.
இது
வெங்கலம் மாணிக்க மணிமகடம்.
இது என்ன மேல?
ஏய், அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. அதை மட்டும் கேட்காத, அது விலை மதிப்பே கிடையாது.
என்னது?
கல்லால் அடிக்கப்பட்ட கல் துறா, கல்லால் அடிக்கப்பட்ட கல் துறா, மாணிக்க மணிமகடமடா.
என்ன துறா? ஓ, இதைத்தான் கல்லால் அடிக்கப்பட்ட கலெக்டரா?
கலெக்டராவா? கல் துறா.
ஏப்பா
ஏண்டா?
கேளுங்க மகாதேவர்களே, இது மணிமகடம்.
ஆமா,
இந்த மணிமகடத்தை அலங்காரம் பண்ணக்கூடிய கல்லால் அடிக்கப்பட்ட கல்துறா இது.
கல் துறா. ஆமா,
ஏங்க இது கல்துறா வந்து அப்படியே ஆகட்டும்.
சரி.
போண்டா கோயில் மச்சரா இருந்தா பொசுங்கி போகும். நேற்று கூலாமட்டில் கூத்தாடி விட்டு வெட்டுக்கு வெட்டுக்குன்னு குடிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு பையன் நப்பி விட்டாட்டா.
டேய், அப்படி இல்லப்பா.
இது உண்மையான சொல்லு, போண்டா கோயில் மூடி தரேன்.
டேய், என்னுடைய மணி மகடத்து மேல இருக்க வரைக்கும் கல்லால் அடிக்கப்பட்ட கல் துறா உன்னுடைய கைக்கு வந்தா தான் நீ சொல்லுவது போல போட்டா கோழி.
அடாடாடாடா.
ஆமா, அப்படி இருந்தாலும் நான் துரியோதன மாமன்னனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த
சரிங்க. ஆ ஏங்க இந்த துரியோதன மன்னனை ஈன்றெடுத்தாங்களா தாய் தந்தை?
ஆமா, யாரா யாரா இருப்பாங்க அப்படின்னு நீ அப்படி சொல்லலையே.
யாராப்பாங்க? யாராப்பாங்க? ஆமா, யாராப்பாங்க?
அப்படி சொல்லு. நீ தான் நல்ல மனுஷன்.
ஆ சொல்றீங்களா?
என்ன ஊரா நீ?
ஆ பக்கமா தான் சங்கிரிடா.
நீ என்ன ஊரு? இல்ல புடக்காரி வந்தாங்க
சங்கிரி சங்கிரிங்க சொல்லுங்க நீங்க.
போட்டு போட்டு. அட என்ன பெற்றெடுத்தாங்க யாரோ மந்திரி என்ன யாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரோ மந்திரி தாயாரும். அட என்ன பத்தமாரா என் தாயாரோ மந்திரி காந்தாரி, என் தந்தையோ காந்தாரி.
தந்தை யாரு?
சொல்லுங்க.
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்த பத்தாலே ராரி ராரி என்று
டெம்போ டெம்போன்னு
செம்பரத்தை தான் வந்திருக்கிறோம்.
இல்ல லாரி லாரி என்று.
ராரி ராரி என்று தூரி தூரி என்று தாளாட்டு பாடி மடி மேல நடபலக்கி தோளால தொட்டில் கட்டி தொட மேல நடபலக்கி மாறால தொட்டில் கட்டி மடி மேல நடபலக்கி என்னை வளர்த்தாலே என் தாய் மாச்சட்ட மாணிக்கம் மங்காத மணி விளக்கு.
ஆ ஆ அட நடமலைக்கு நடமலைக்கு உங்க தா யாருங்க?
என் தாயோ காந்தாரி, என் தாயோ காந்தாரி.
ஆ அட உங்க தா உங்க தாயாரோ காட்டேரி
ஏய் காந்தாரி.
காந்தாரி.
என் தந்தையோ திருதராட்டிய மாமன்னன்.
திருநாட்டிய மாமனனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் சரியா? இங்க எத்தனை பேருங்க ஐயா?
வாயாவா நாங்கள் சரியாக நூறு பேர் பிறந்தோம்.
எத்தனை பேருங்க ஐயா? ஏன் உண்டியாட்ட ஓகே
ஏண்டா அதானே நெவராது.
நூறு பேரா?
ஆமாடா, நாங்க அண்ணன் தம்பிகளோ நூறு பேர்.
என்ன சாமி உங்க அம்மா என்ன மூலையில உட்காந்து புடிக்கி புடிக்கி போடுவாளா?
ஏ மக்களை பெற்ற மகராசிடா, நன்றாக இருக்கின்றார்.
உங்க அம்மா நல்லா இருக்கிறாள்ல? அவர் கேட்டதா சொல்லுங்க.
ஏ
ஒரு நாளைக்கு நீ நூறு பேர் போறதுக்குல அந்த வழியை கொஞ்சம் கூட சொல்லுங்க.
ஆமா,
டீ கடை வச்சு போட சொல்லுங்க.
அந்த வழிக்கு டீ கடை வச்சு பழகிறேன்.
ஆமா
நாங்களாம் அந்த வழியில் வந்துட்டு அந்த வழிக்கு மறுக்க யாருமே போக மாட்டாங்கடா.
ஏங்க அண்ணன் தம்பிக்கு நூறு பேர் கணக்கு இருக்குதா?
நூறு ஏய் நாங்கள் ஆண் மக்களே நூறு பேர்ரா.
ஆ
எங்களுக்கு ஒரு தங்கை ஒண்ணு இருக்கிறா, அவளை சேர்த்தினால்
ஆறா சனியாயிருவா.
கணக்கில் சேர்த்தினாடா நூத்தி ஒண்ணு.
நூத்தி ஒண்ணு. ஆ ஏங்க உங்க தங்கச்சி பிறக்காத பேசாம இருந்திருக்கலாங்க.
ஏன்டா
ஏன்னு கேளுங்க, நீங்க அண்ணன் தம்பிக்கு சரியாக நூறு பேரு, தங்கச்சி சேர்த்தனா நூத்தி ஒண்ணு.
நூறு பேர் நூத்தி ஒண்ணு
ஏன் தங்கச்சி பிறக்காதுன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்காங்க.
ஏன்டா? ஆ
நீங்க திடீர்னு உங்க வீட்டுல ஒரு நாளைக்கு போன உழுவுது ஒரு பேச்சுக்கு, ஒரு பேச்சுக்கு நீயா கூட செத்து போயிடுற.
ஏய் போன வாரமும் உழுத்து போச்சு.
ஒரு பேச்சுக்கு, ஒரு பேச்சுக்குங்க நீ செத்து போயிட்டீன்னா ஒரு பேச்சுக்குடா வாடா போடாங்கன்னு மம்முட்டி புண்டையாட்டம்.
ஆ சரி, மறுக்கா சேர்த்து போச்சு. சரிப்பா. டேய் நான் ஒரு நாடாளக்கூடிய மன்னன்.
நாடாளுமன்றனுக்கு என்ன பொழுதுகாட்டுல நக்கற வேலையா? ஒரு பேச்சுக்கு செத்து போயிட்டீன்னா ஒரு தங்கச்சி ஒண்டி என்னங்க பண்ணுவா?
ஏன்னா ஆ ஆ ஏண்டா ஆ
நூறு பேத்துக்கு நூறு நூறு கோடி செவனம் சாப்பிடாட்டு பத்து வச்சு கல் போறோம். நூறு பேத்துக்கு சமைச்சு போறதாண்டா ஒரு பட்டியாட்டு அப்படியே சாய்க்கணும்.
ஆ இதுக்கெல்லாம் தாங்கிட்டே இருக்கணும் உன்கிட்ட வந்தா.
இல்ல அப்பதானே கட்டுப்படி ஆகும்.
டேய் நையா வஞ்சகா, டேய் உன்னை போல கூத்தாடுற நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறா என் தங்கச்சி.
ஆ ஆ அதான் அப்படியே கலெக்டர் புண்டையா.
ஆமாடா திருத்தா கூத்தாடுற பாரு, கூத்தாடுற நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கல என் தங்கச்சிய.
ஆ ஓ என்ன?
சித்தி தாசி ஆண்டு வரக்கூடிய ஜெயித்தரசனுடைய குமாரன் சைந்து மன்னனுக்கு என்ன போல நாடாளக்கூடிய மன்னனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா.
ஆ ஆ ஏ சண்டாளா, உன் தங்கச்சிக்கு என்னென்ன கொடுத்துருங்க சீர் வரிசை?
சும்மா விளையாட்டு நினைச்சப்படாத. ஏய் அனத்தை சீர்வச்சு இல்லைங்க, அப்படி அனத்தையும் கொடுத்துருக்கிறோம்.
ஆ ஆ சரிங்க.
ஆமா, பொன் பொருள் அனைத்தையும் கொடுத்துருக்கிறோம். ஆமா, நன்றாக இருக்கின்றான்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நாங்களோ அஸ்தினாபுரத்தை வேந்தர்கள் அறவக்கூடிய மன்னனாக நூறு பேர்களாக இருந்தாலும் எங்களுக்கு நேரிட்ட சக்கரவர்த்தி யார் தெரியுமா?
பிறந்தாலும் யாருங்க?
டேய், என் தந்தையாரோட பிறந்தவர்கள் மூவாதிகள் மூன்று பேர்கள்.
ஆ அட மூன்று பேரு யார் யாருங்க?
ஆமா, என் தந்தை திருதராட்டிய மாமன்னன், என் சிறிய தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன், என் சிறிய தந்தையோ விகர்ண மகாராஜன்.
திருநாட்டி மாமன்னன், பாண்டபுத்திர மகாராஜன், மகாராஜன்.
விகர்ண மகாராஜனுக்கு கல்யாணம் கிடையாது, நித்த பிரம்மச்சாரி.
ஓ, என்ன மாதிரி
உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இல்லையே,
ஏன்னா உனக்கு கல்யாணம் ஆகலையா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
ஏன்னா வீட்டுல பையனு பொண்ணு இருக்குது, யாருடா?
அந்த குழந்தைக்கு எனக்கு பிறக்கலைங்க.
ஏன்னா காலையில தீனி நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போற,
அது யாருக்கு பிறந்தா எனக்கு என்னங்க தெரியும்?
அப்பா அப்பாங்குது, பின்ன யாருக்குடா பிறந்தது?
அது எனக்கு பிறக்கலைங்க, அது என் வீட்டுக்காரிக்கு பிறந்தது.
பாத்துக்கப்பா, நீ இல்லாத எப்படி உங்க வீட்டுக்காரி குழந்தை பார்த்தா?
எங்க அப்பக்கார வேலை விட்டுருப்பான் விளக்கு பிடிக்கிறதுக்கு.
ஒப்பனாடா சொல்றே, பாவப்படா.
ஆ
அப்படி இருந்தாலும் நாங்களும் நூறு பேர்களாக இருந்தாலும் என் சித்தப்பார் மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள், கண்டவனுக்கு பிறந்த குண்டகஜாதி பசங்க.
அஞ்சு பேர் யாருங்க?
என் சித்தப்பார் மக்கள் தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லக்கூடிங்க. சரிங்க.
அவருக்கும் எங்களுக்கும் சின்ன வயதிலிருந்து பகை ஏற்பட்டு விட்டது.
ஆ ஆ ஆ ஓ, பங்கு நாள் பகை.
ஆமா, பங்கு நாள் பகை ஏற்பட்டு விட்டது.
சரி. ஆ
பள்ளிக்கு சென்ற இடத்துல ஆணையற்றும் குதிரையற்றும் வில்வத்தைகளும் அனைத்தையும் சப்பளம் குடு குடு.
ஆ ஆ நீ கடிச்சு போடுவ, நான் சப்பரம் கொடு கொடுங்கிறிய.
என்ன ஏ பள்ளிக்கூடத்தில் சப்பளம் குடு குடு விளையாட்டுறா?
சரி சரி,
சப்பளம் குடுக்குறவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீ அந்த மொட்டுல புகை பூந்துக்க வேண்டாம்.
டேய், இப்படி எல்லாம் விளையாட்டு விளையாடும் போது அந்த விளையாட்டுல பாண்டவரே மெம்மேல் மெம்மேலியமாக போனார்.
ஆனா உங்களுக்கே தோல்வி.
எங்களுக்கு நூறு பேர்த்துக்கு தோல்வி.
ஆ ஆ
அப்போ இப்ப இருக்கக்கூடிய சபையில் இருக்கக்கூடிய ஆண் மக்கள் சபையில பாண்டவர் தான் மெம்மேலியமாக பேசினார்கள், எங்களை தோல்வியாக பேசினார்கள்.
ஆடாடாடா. ஆ
பேசின உடனே சரி, பாண்டவர் உயிரோடு இருந்தா தானே நமக்கு பேரு புகழ கிடைக்காது அப்படி என்று பாண்டவர் என்னென்ன வஞ்சகம் செஞ்சு போகு வழியில பொய்க்குழி வெட்டி வைத்தேன், நடக்க வழியில நச்சுமுள்ள நட்டு வைத்தேன், உங்கு சாதத்திலே பச்சனை கலந்து வைத்தேன், குடிக்கக்கூடிய தண்ணியில குண்டூசி போட்டு வைத்தேன், படுக்கக்கூடிய பாவியில பாம்புகள் ஒட்டேன், உங்கக்கூடிய சாதத்தில விஷத்தை கலக்கினேன், கோடான கோடி வஞ்சகமெல்லாம் செஞ்சேன்.
ஆமா, கண்டிப்பாளுங்க. ஆ என்ன? அடாடாடா. ஆ ஆ சரி சரிங்க. சரி. ஆ செத்தாங்களா?
இல்ல ஏன் சாவுல எம்பெருமா மாயோட கிரிவினால பாண்டவர் மடியில மறுபடியும் அரக்கனால மாலை கட்டினேன்.
ஏன்? ஆ ஆ சரி. ஆ
அரக்க மாளிகை அரக்கு மெழுகு பஞ்சிட்டு சொல்லக்கூடிய உருவம் பொருளை வைத்து அரக்கமா மாளிகை கட்டினேன்.
ஆ வைத்து. ஆ
அரக்கமா மாளிகையிலே பாண்டவர் ஐவர்களும் ஐ தாய் குந்தமாதேவி ஆறு பேர்களை பட்டு தூங்கி கொண்டிருக்கும் போது நான் தீய மூட்டி வைத்தேன்.
ஆ சரி. ஓ, நீங்க.
ஆமா, புரோசனுடைய கையில கரங்களால தீப்பந்தத்தை கொடுத்து அரக்கமா மாளிகை தீய வைக்க சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
தீய வைத்த உடனே அரக்கமா மாளிகையில மடிட்டாங்கன்னு சொல்லி நாங்க கருமகாண்டமெல்லாம் செஞ்சுட்டோம், மீசியெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்.
அடடா, பாவம்.
ஏன்னா பங்காளிகள்ல கரும்புகாட்டமெல்லாம் செஞ்சுட்டோம்.
ஆமாங்க, நீங்க கண்டிப்பா எடுக்கணும்ல அப்புறம்.
சரி, பாண்டவர் அரக்கமா மாலையில மடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நான் சந்தோஷமாக அஸ்தினாபுரத்தில் இருக்கும்போது பாஞ்சால நாட்டிலிருந்து ஒரு ஓலை வந்துக்கிறான்.
ஆ ஆ அட ஊடு மேயவா?
இல்ல ஒரு நிறுவம் வந்தது.
அட நிர்வாணம்
ஆமா, நிர்வாணம்னா என்ன? அம்மனத்தோடவா நிறுவம் கடுதாசி எப்படி வந்தது?
நிர் கடுதாசி. ஆ ஆ ஆ
பாஞ்சால நாட்டிலே பாஞ்சால மகளாகிய பத்தினி துராவதான், அவளுக்கு திருமணம்.
ஆ சரி.
யாராக இருந்தாலும் சரி, ஆண்டிலிருந்து அரசன் வரை, கோட்டிலிருந்து தொண்டமான வரை, அச்சகார பிச்சைக்கார சுவாங்கி சொந்தமான் யாராக இருந்தாலும் சரி, மச்சக்குடியை பார்த்து மஞ்ச நீரை பார்த்து மச்சக்குடியை பார்த்து அறுக்கிறவர்களுக்கு, என் வில்லை வளைப்பவர்களுக்கு என்னுடைய மகளை நான் வெற்றி பெண்ணாக தருகிறேன்.
ஆ ஆ சொல்லுமா. அடட பாஞ்சால மன்னன்.
பாஞ்சாலமனுடைய கட்டளை.
ஆ ஆ
அப்போ நாங்க பாண்டவர், நாங்க துரியோதனாளிக்கு நூறு பேர்களும் கிருவர் கிருவாச்சாரி, அஸ்பத்ராமன், அங்குதேசாதிபதி கண்ண மகாராஜன், ஜல்லி ஜெகினி என்று சொல்லக்கூடிய அனைத்து பேர்களும் பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆ ஏங்க பத்தினி பாஞ்சாலி மா கல்யாணம் பண்ணீங்களா இல்லையா?
அங்கே பாண்டவர்கள் வந்திருந்தாங்க.
ஆ
அப்ப பாண்டவர் யாரும் வளைக்க முடியாத வில்லை ஏறி வளர்த்தான்.
சரி.
வளைத்த உடனே சரி, இது பாண்டவர் தவிர யாருமே இல்லை, பாண்டவர் உயிரோடு தான் இருக்கிறாங்க, அரக்கமா மாலின மடியில.
ஆ ஆ ஆ படிக்கல.
அப்படி என்று பாண்டவரை என்ன செஞ்சேன், என் சிறிய தந்தையாக விகர்ண மகாராஜன் விட்டு தாள மேளத்துடன் அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்து நான் சும்மா விட்டேனா சூது பகடை ஆடினேன்.
ஆ ஆ ஓ நீங்க அட வஞ்சகம்.
ஆமா ஆமா, சூது பகடை ஆடி நாடு நகர நவநதி செங்கல் உப்பு சட்டி வருமோடு ஆளும் படை அனைத்தையும் தோற்கடித்தேன்.
ஆ யாரா பாண்டவர்களே.
ஆமா, தோற்கடித்து ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமர் சிவனம், மூணாவது முருகுமார் சிவனம், நாலாவது காலமாக சிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேவ பர்வதம், ஏழாவது கந்தர்வனம், எட்டாவது குரும்பரி சிவனம், ஒன்பதாவது ஓமர் சிவனம், பத்தாவது பேரந்தவனம், பதினொன்னாவது பன்னிரெண்டு வீடு வனத்துல தெரியணும், ஓர் வீடு அக்கியாத வாசம் தெரியணும்.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏங்க ஆ
அப்படி திரிந்து வந்தால் பங்குல பிரகாரம் பாதி ஆட்சின்னு சொன்னேன்.
இப்ப ஆ ஆ
இப்ப வனத்துக்கு ஓட்டி ஆறு ஆறு வீடு வாய்க்கிறதா.
அடடே இன்னைக்கு ஆ
ஆமா, இன்னைக்கு அவர் கானகத்துக்கு போய் ஆமா ஆறாவது வனத்திலே குடிக்கொண்டு இருப்பாங்க.
இப்ப ஆறாவது ஒன்று ஆயிருக்குது. ஆ ஓ காமதேன் பருவதம்.
ஆமா, காமதேவ பருவம் சொல்லக்கூடிய ஆறாவது வனத்திலே குடிக்கொண்டு இருப்பாங்க.
ஆ ஆ
நான் பாண்டவரை கண்ணால் கண்டா இன்னும் பன்னிரண்டு வீடு ஓத்தணும், இந்த நாட்டை நானே கொடி கட்டி ஆள வேண்டும்.
ஆ ஓ மீண்டும் பன்னெண்டு வருஷம். ஓ நீங்க தான் பாண்டவன் அடுப்பு கூட்டி சமையல் செஞ்சிருந்தா மீண்டும் பன்னெண்டு வருஷம்.
இன்னும் பன்னிரண்டு வீடு வனச்சஞ்சாரம். ஆமா, அப்படி நான் பாண்டவரை பார்க்க போவதாக இருந்தால் நான் மாலையிட்டு மனம் உடைத்த என் தேவி பெருந்தருவாள்.
ஆ இருந்தா ஆ அட பேரு வாங்கி தருவாள் பெருந்துருவா.
ஆமா, நான் அழைத்ததாக என் பொண்டாட்டிக்கிட்டு போயிட்டு வா, என் பொண்டாட்டிக்கிட்டு போயிட்டு வா.
ஆ
டேய் டேய், எங்க போற?
கொண்டாடிட்ட.
பொண்டாட்டிட்டு போறியா?
ஆ நீ யார்கிட்ட பார்த்தன?
என் பொண்டாட்டிட்டு போறியா? என் வீட்டுக்காரிக்கிட்ட போக சொன்னேன், என் பொண்டாட்டிக்கிட்டு போடா.
இப்ப நான் யார்கிட்ட போகட்டும்?
டேய் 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 டேய், என்ன பொண்டாட்டிக்கிட்டு போனா இவ்வளவு வேகமா போற?
நீ இப்ப யார்கிட்ட பார்த்தன?
டேய், என் பொண்டாட்டிக்கிட்டு போயிட்டு வாடா.
விட்டா தாண்டா போவேன். அங்க போகாத கூப்பிடுறிய கொண்டாடிக்கிட்ட.
எதுக்கு போற? போய் என்ன?
நீ தானே போக சொன்னீங்க.
அப்படி இல்லப்பா, திருவாரூர் மாமன்னா சபா மண்டலம் அழைச்சாருங்கன்னு சொல்லி சீக்கிரமா ஓடி ஓடி சொல்லி சபா மண்டலம் கூட்டிட்டு வா.
ஆ நீ அது வரைக்கும் அருவாமல்ல உட்காருங்க போங்க.
பச்சை கழிச்சு கொடுப்படா.
அரை மணிலடா
என்னடா டே போடுற?
போடா.
டே, நான் நாடாளக்கூடிய மன்னன், ஐம்பத்தி ஆறு நாட்டை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மாமன்னன்.
ஆ புள்ள முண்டா ஒரே பொண்டாட்டியில அப்படியே அமுச்சு விட்டுருவோம் டெம்போவுக்கு.
ஆமாடா. டேய்,
உள்ள போங்க, கூட்டு வரேன்.
சீக்கிரம் கூட்டிட்டு வா.
சரி போ.
அப்புறம் வந்து நான் சொல்றேன்.
ஆ அங்கேயே தப்பேன்.
ஆ, இவத்தியா தான் இருப்ப, இங்கே தான் இருப்ப, இல்ல ஊரை விட்டு போயிருவியா?
ஆமா இல்ல புண்பட்ட நெஞ்ச போய் விட்டாட்டுங்கள் போங்க. அவ கொஞ்சம் எப்படியாண்டா?
ஏய், வெட்டியே போடுவேன். ஒழுங்கா பேசு, வெட்டியே போடுவேன்.
நேற்று ஐமன் ஒன்றரை மலான்மில்ல, ஐமன் எப்படி வெட்டணும் அந்த மாதிரி நான் அணுவணுவா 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 வெட்டி போடுவேன்.
ஆ இங்க பாரு, நல்லபடியா கூத்தாடுங்க, நல்ல பேர் எடுங்க. இந்த கோயில்ல யார் வேணாலும் வந்து கூத்தாடிட்டு போயிருக்கிறாங்க.
டேய், நான் கூலிப்படி சுப்பிரமணியோட வந்து நிறையா கூத்தி ஆடிவிட்டு போயிட்டா.
அதெல்லாம் ஆடிக்கலாங்க.
ஆ,
விடிய விடிய இந்த ஆத்தா கோயில் முன்னால கெட்ட வார்த்தை பேசாதீங்க, நாசமா போயிருவீங்க.
யாரா கட்ட வந்து பேசுறா?
நீங்க தான் அகோதி எப்படின்னா அவ கூதி எப்படிங்கிறான்.
நானா கட்ட?
அவனை கூடையில போட்டு அழுத்து.
உள்ள வாங்க. அகோதி எப்படின்றா? அதே சமயத்தில் என்ன சிலிண்டர் துரியோதன மன்னன்.
யாரா சிலிண்டர்?
ஐயோ,
யாரா சிலிண்டரு? டேய், யாரா சிலிண்டர்?
சாட்டி எடுக்கிறதுலே உளுந்து போயிருவாங்க.
டேய், இங்க வாடா. யாரா சிலிண்டர்?
தப்பு இல்லைங்க, உள்ள இவனை சொன்னாங்க, உன்னை சொல்லுவேன். உள்ள போங்க,
ஒரே வீட்டுக்கு சிலிண்டர் எடுக்காத.
போங்க. நீங்க அது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கேக்குறாங்க.